ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் மாடித்தோட்டத்தில் பல வகையான காய்கறிகளை வளர்த்துக்கலாங்க. கீரைகள், காய்கறிகள், பூக்கள், பழ வகைகள் எல்லாமே வளர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டு மாடித்தோட்டத்தில் அவரை படர்ந்து போயிட்டுருக்கு, பீர்க்கங்காயும் படர்ந்துட்டுருக்கு, பூக்களும் இருக்குது பாருங்கள். இப்படி நமக்கு தேவையான காய்கறிகளை நம்ம தோட்டத்திலேயே எடுத்துக்கலாங்க. மிளகாயும் இருக்குது. முள்ளங்கி நல்லா வளர்ந்து வந்திருக்கு. எடுக்கும் பொழுது, அறுவடை எடுக்கும் பொழுது நான் மீண்டும் ஒரு வீடியோ போடுறேன். இங்கே இருக்கிறது எல்லாமே வெண்டைக்காய் நல்லா காய்ச்சிருக்குதுங்க. பூக்கள் மட்டுமே பார்த்த எங்கள் தோட்டத்தில் இப்போ காய்கறியையும் பாருங்கள். தொடர்ந்து பூக்கள் மட்டுமே நிறைய பார்த்துருப்பீங்க. இதெல்லாமே கத்திரி செடிகள். கத்திரி செடியில் காய் காய்ச்சிருக்கு. நல்ல ஒரு அழகான நீளமான கத்திரிக்காய் வகை. அதற்கு சரியான ஐடி எனக்கு தெரியல, இருந்தாலுமே பாருங்கள், நல்ல திடமான நீளமான கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு. ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம வீட்டு தோட்டத்துலேருந்து நாம் எடுத்து அதை சமைக்கும் பொழுது நமக்கு ஒரு தனி சந்தோஷமும் ஒரு ஹெல்த்தியான கெமிக்கல் இல்லாத ஒரு உணவை சாப்பிட்டதாக நமக்கு ஒரு திருப்தி இருக்கும். நீங்களும் உங்கள் தோட்டத்தில் வளர்த்துருங்க.